சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRBயினுடைய அடுத்த அறிவிப்பு என்ன? ஸோ இன்று, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 30 அல்லது 31. ஸோ இந்த 2 நாட்களுக்குள்ள TRB ஆனது அடுத்த அறிவிப்பை வெளியிட போறாங்க. அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வினுடைய ரிசல்ட். ஸோ ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அறிவிப்பு கொடுத்திருந்தோம். இந்த ரிசல்ட் ஆனது உங்களுக்கு வந்து தகுதி மதிப்பெண் குறைத்து அதற்கு பிறகு ரிசல்ட் வெளியிடப்படும் சொல்லி நான் அறிவிப்பு கொடுத்திருந்தேன். ஸோ அப்படி கொடுத்திருக்கக்கூடிய பட்சத்தில் அதே ஃபாலோ பண்ணி தற்பொழுது அரசாணை எண் 23 வெளியிடப்பட்டு TRBயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்ப நடந்த இந்த தேர்விற்கும் இந்த அரசாணை பின்பற்றப்படும் சொல்லி அறிவிப்பு கொடுத்து உங்களுக்கு ப்ரெஸ் நியூஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வினுடைய ரிசல்ட் அடுத்து வெளியிடணும். ஸோ எந்நேரமானாலும் வெளியிடப்படலாம். இன்று உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நாளை. ஸோ இந்த 2 நாட்களுக்குள்ள TNTET 2025ற்கான தேர்வு முடிவு, அது மட்டும் இல்லாமல் மாற்றி அமைக்கப்பட்ட விடை குறிப்பு, அதாவது ஃபைனல் ஆன்சர் கீ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மதிப்பெண் SC, SCA, STக்கு 60. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிரிவினருக்கு 75. ஸோ இந்த 75ங்கிறதுல அதிகப்படியான ஆசிரியர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுல பார்டர்ல இருக்கக்கூடிய ஓரிரு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்குக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல ஆசிரியருடைய வெற்றி அதிகரிக்கும். அதற்கான ரிசல்ட் ஓரிரு நாட்களை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து உங்களுக்கு UGTRB தான். ஸோ அதற்கு தகுந்தாற் போல ஃபர்ஸ்ட் பேப்பரில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் SGTக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. செகண்ட் பேப்பரில் இருக்கக்கூடிய உங்களுடைய மேஜருக்கு பேப்பர் 2 நியமன தேர்வு PT PRT எக்ஸாமுக்கு தயாராகுங்க. அதற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக பிப்ரவரி 1ல இருந்து உங்களுக்கு பயிற்சிகளை நம்ம கொடுக்குறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ டெட் எக்ஸாமோட ரிசல்ட் என்பது மிக விரைவில் எந்நேரமானாலும் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த 2 நாட்கள்ல ஆசிரியர்கள் காத்திருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.